ஓம் சுவாமியே சரணமையப்பா. நல்ல நாளும் குறித்தோம் மாலை அணிந்தோம், தூய மனதுடனே விரதம் இருந்தோம். நல்ல நாளும் குறித்தோம் மாலை அணிந்தோம், தூய மனதுடனே விரதம் இருந்தோம். ஐயப்பனை காண காடு மலை கடப்போம், நாம் ஐயப்பனை காண காடு மலை கடப்போம். ஊரை துறந்தோம் உறவை துறந்தோம், ஐயனே கதி என்று நித்தம் பதிந்தோம். ஊரை துறந்தோம் உறவை துறந்தோம், ஐயனே கதி என்று நித்தம் பதிந்தோம். காடு மலை ஏறி ஐயப்பனை காண்போம், நாம் காடு மலை ஏறி ஐயப்பனை காண்போம். ஐயப்பனை காணவே ஒன்றாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனை காணவே ஒன்றாம் படி ஏறுவோம். ஒன்றாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். நாம் ஒன்றாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். விசாக யோகம் அறிவோம், நாம் நல்லனவை போற்றிடுவோம். ஒன்றாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். விசாக யோகம் அறிவோம், நாம் நல்லனவை போற்றிடுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். நாம் சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே நாம் இரண்டாம் படி ஏறுவோம். நம் ஐயப்பனை காணவே நாம் இரண்டாம் படி ஏறுவோம். நாம் ரெண்டாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். ஆமா, ரெண்டாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். சாங்கிய யோகம் அறிவோம், நாம் பரமாத்ம குருவை அறிவோம். சாங்கிய யோகம் அறிவோம், நாம் பரமானந்த குருவை அறிவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே மூன்றாம் படி ஏறுவோம் நாம் ஐயப்பனை காணவே. மூன்றாம் படி ஏறுவோம். மூன்றாம் படி ஏறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். மூன்றாம் படி ஏறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். கர்ம யோகம் அறிவோம் நாம் மனப்பக்குவத்தை அறிந்திடுவோம். கர்ம யோகம் அறிவோம் நாம் மனப்பக்குவத்தை அறிந்திடுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே நாலாம் படி ஏறுவோம். நம்ம ஐயப்பனை காணவே நாம் நான்காம் படி ஏறுவோம். நான்காம் படி ஏறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். நாலாம் படி ஏறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். கர்ம சந்நியாச யோகம் அறிவோம் நாம் பரமனை எண்ணிடுவோம். நாம் நாலாம் படி ஏறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். கர்ம சந்நியாச யோகம் அறிவோம் நாம் பரமனை எண்ணிடுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே நாம் ஐந்தாம் படி ஏறுவோம். நம்ம ஐயப்பனை காணவே ஐந்தாம் படி ஏறுவோம். ஐந்தாம் படி ஏறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். சந்நியாச யோகம் அறிவோம் நாம் தான தர்மம் செய்திடுவோம். ஐந்தாம் படி ஏறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். சந்நியாச யோகம் அறிவோம் நாம் தான தர்மம் பண்ணிடுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். நம் ஐயப்பனை காணவே ஆறாம் படி ஏறுவோம். ஆமா, ஐயப்பனை காணவே ஆறாம் படி ஏறுவோம், ஆறாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். ஆறாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். தியான யோகம் அறிவோம், நாம் ஐம்புலனை அடக்கிடுவோம். தியான யோகம் அறிவோம், நாம் ஐம்புலனை அடக்கிடுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் சா ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே ஏழாம் படி ஏறுவோம், நம்ம ஐயப்பனை காணவே ஏழாம் படி ஏறுவோம். ஏழாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். ஏழாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பிரம்மமே ஞானம் அறிவோம், நாம் கடவுள் துணை வேண்டிடுவோம். பிரம்மமே ஞானம் அறிவோம், நாம் கடவுள் துணை வேண்டிடுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே எட்டாம் படி ஏறுவோம், நம்ம ஐயப்பனை காணவே எட்டாம் படி ஏறுவோம். எட்டாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். எட்டாம் படி ஏறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். அச்சர பிரம்ம யோகம் அறிவோம், நாம் இறைவனை மட்டும் நினைப்போம். அச்சர பிரம்ம யோகம் அறிவோம், நாம் இறைவனை மட்டும் நினைவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே நாம் ஒன்பதாம் படியேறுவோம். நம்ம ஐயப்பனை காணவே ஒன்பதாம் படியேறுவோம். ஒன்பதாம் படியேறுவோம். நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். வித்ய குக்கிய யோகம் அறிவோம். நாம் எளியோர் தூயன தீர்ப்போம். வித்ய குக்கிய யோகம் அறிவோம். நாம் எளியோர் துயரை தீர்ப்போம். சாமி சரணம் சொல்லிடுவோம். நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம். நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே நாம் பத்தாம் படி ஏறுவோம். நம்ம ஐயப்பனை காணவே பத்தாம் படி ஏறுவோம். பத்தாம் படி ஏறுவோம். நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். விபூதி யோகம் அறிவோம். நாம் அறிவாற்றல் தெய்வம் என்போம். விபூதி யோகம் அறிவோம். நாம் அறிவாற்றல் தெய்வம் என்போம். சாமி சரணம் சொல்லிடுவோம். நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம். நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே பதினோராம் படியேறுவோம். நம்ம ஐயப்பனை காணவே பதினோராம் படியேறுவோம். பதினோராம் படியேறுவோம். நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பதினோராம் படியேறுவோம். நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். உன்னத தரிசன யோகம் அறிவோம். நாம் கட உலகில் அறிந்திடுவோம். உன்னத தரிசன யோகம் அறிவோம். நாம் உலகினில் கடவுளை அறிவோம். பதினோராம் படியேறுவோம். நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். உன்னத தரிசன யோகம் அறிவோம். நாம் உலகினில் கடவுளை அறிவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம். நாம் ஐயப்பனை சரணடைவோம். நான் சாமி சரணம் சொல்லிடுவோம். நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே பனிரெண்டாம் படியேறுவோம் நம்ம ஐயப்பனை காணவே. பனிரெண்டாம் படியேறுவோம், பனிரெண்டாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பனிரெண்டாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பக்தி யோகம் அறிவோம் நாம் சமத்துவத்தை போற்றிடுவோம். பக்தி யோகம் அறிவோம் நாம் சமத்துவத்தை போற்றிடுவோம். பனிரெண்டாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பக்தி யோகம் அறிவோம் நாம் சமத்துவத்தை போற்றிடுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே பதிமூன்றாம் படியேறுவோம் நம்ம ஐயப்பனை காணவே. பதிமூன்றாம் படியேறுவோம், பதிமூன்றாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பதிமூன்றாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். சேத்திரக்கிய வியாப அறிவோம் நாம் எல்லா உயிரிலும் ஆண்டவனை அறிவோம். சேத்திர வியாப யோகம் அறிவோம் நாம் எல்லா உயிரிலும் ஆண்டவனை அறிவோம். பதிமூன்றாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். சேத்திரக்கிய வியாப யோகம் அறிவோம் நாம் எல்லா உயிரிலும் ஆண்டவனை அறிவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே பதினான்காம் படியேறுவோம் நம்ம ஐயப்பனை காணவே. பதினான்காம் படியேறுவோம், பதினான்காம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பதினான்காம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். குணத்ர வியாப யோகம் அறிவோம் நாம் இறைவனை முழுதாக சரணடைவோம்.
குணத்ரயாப யோகம் அறிவோம், நாம் இறைவனை முழுதாக சரணடைவோம். பதினான்காம் படியேறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். குணத்ர வியாப யோகம் அறிவோம், நாம் இறைவனை முழுதாக சரணடைவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே பதினைந்தாம் படியேறுவோம், நம்ம ஐயப்பனை காணவே பதினைந்தாம் படியேறுவோம். பதினைந்தாம் படியேறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பதினைந்தாம் படியேறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். தெய்வாசுர வியாப யோகம் அறிவோம், நாம் நல்ல குணம் போற்றிடுவோம். தெய்வாசுர வியாப யோகம் அறிவோம், நாம் நல்ல குணம் போற்றிடுவோம். பதினைந்தாம் படியேறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். தெய்வாசுர வியாப யோகம் அறிவோம், நாம் நல்ல குணம் போற்றிடுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஆமா, சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே பதினாறாம் படியேறுவோம், நம்ம ஐயப்பனை காணவே பதினாறாம் படியேறுவோம். பதினாறாம் படியேறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பதினாறாம் படியேறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். சம்பத் வியாப யோகம் அறிவோம், நாம் படைப்பினில் சமம் என்போம். சம்பத் வியாப யோகம் அறிவோம், படைப்பினில் சமம் என்றோம். பதினாறாம் படியேறுவோம், நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். சம்பத் வியாப யோகம் அறிவோம், நாம் படைப்பினில் சமம் என்றிடுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம், நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே பதினேழாம் படியேறுவோம் நம்ம ஐயப்பனை காணவே. நாம் பதினேழாம் படியேறுவோம், பதினேழாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். பதினேழாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். சிறுத்தாத்திய வியாப யோகம் அறிவோம் நாம் பரபிரம்ம ஞானம் பெறுவோம். சிரித்ராத்திய யாப யோகம் அறிவோம் நாம் பரபிரம்ம ஞானம் பெறுவோம். பதினேழாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். சிறுதாத்திய வியாப யோகம் அறிவோம் நாம் பரபிரம்ம ஞானம் பெறுவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். அம்மா சாமி சரணம் சொல்லிடுவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். ஐயப்பனை காணவே பதினெட்டாம் படியேறுவோம். ஆமா ஐயப்பனை காணவே பதினெட்டாம் படியேறுவோம். பதினெட்டாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். ஆமா பதினெட்டாம் படியேறுவோம் நாம் ஐயப்பனின் அருள் வேண்டுவோம். மோட்ச சந்நியாச யோகம் அறிவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். மோட்ச சந்நியாச யோகம் அறிவோம் நாம் ஐயப்பனை சரணடைவோம். நாம் ஐயப்பனை சரணடைவோம். சாமி சரணம் சொல்லிடுவோம் ஐயப்பனை சரணடைந்தோம். நாம ஐயப்பனை சரணடைந்தோம். நாம் ஐயப்பனை சரணடைந்தோம். சந்நிதியில் சரணடைந்தோம் நாம் சந்நிதியில் சரணடைந்தோம். ஐயப்பனும் அருள் புரிந்தார் நம்ம ஐயப்பனும் அருள் புரிந்தார். சக்தியான படியேறினோம். ஆமா சக்தியான படியேறினோம் நம்ம புக்தியான படியேறினோம். துன்பங்களை போக்கிவிட்டோம் நம்ம அத்துணை துன்பங்கள் போக்கிவிட்டோம். நல்ல வாழ்வும் பெறுவோம், நல்ல வாழ்வை பெற்றுவிட்டோம். ஐயப்பனும் அருள் புரிந்தார். ஆமா ஐயப்பனை அருள் புரிந்தார். நம்முடனே இருந்திடுவார் எப்பவும் ஐயப்பன் அருள் புரிந்தார். எப்பவும் உடனிருப்பார். சத்திய தெய்வம் நீயே சரணாகதியடைந்தோம்.
Ayyappa சத்திய தெய்வம் நீயே, உன்னை சரணாகதி அடைந்தோம். சாமி சரணம் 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 ayyappa, சரணம் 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 ayyappa. சாமி சரணம் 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 ayyappa, சாமி சரணம் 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 ayyappa. சத்தியமான தெய்வமே, பதினெட்டாம் படி மேல்வாரும் கருப்பண்ண சுவாமி தெய்வமே, சுவாமியே சரணம் ayyappa.